ஒரு ஜோதிடர் ரொம்ப பழமையான சூப்பராக கணிப்பார். ஏன்னா நான் அதை குறை சொல்ல முடியாது, சூப்பராக கணிப்பார். அவர் என்னன்ட்டார், ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன அவர் என்னன்ட்டார், நீ இந்த அப்போது கொஞ்சம் மீடியமாக இருந்தேன், மீடியம் இருக்கும்போது இந்த வருஷம் உனக்கு இப்படி தான் நடக்குன்ட்டார். சரி, நானும் என்ன பண்ணிட்டேன், இவர் சொல்லிட்டாரு என்ன, நான் என்னன்னா எனக்கு தைரியம் அதிகம். நான் என்ன நினச்சேன், விநாயகரே தடைகளை விளக்குறவர், நவகிரகங்களை மகிழன்றாங்க, அப்படிப்பட்ட ஆளுக்கும் போது நாம் ஏன் அவங்களுக்கெல்லாம் பயப்படணும், நான் இவரை வச்சு ஏன் அவங்களெல்லாம் இது பண்ணணுன்ட்டு அப்போ ஒரு வெறி வச்சேன். அப்போ என்ன பண்ணிட்டேன், நவகிரகங்கள் அது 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 என்ன போய் நம்மளை ஆடி சூரிய பகவான் அவங்க யார் யாரோ சொல்கிறாங்க, சனி பகவான் அதெல்லாம் அதெல்லாம் மதிக்கவே மாட்டேன் நான். காரணம் என்னென்னா எல்லாமே இவர் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை இப்படின்னு டேக் it ஈஸியாக போட்டுருவேன். அப்போது என்ன சொன்னார், நீ மட்டும் இந்த வருஷத்தில் இந்த மாதிரி பிரச்சனை உனக்கு இருக்குது, இதை மாற்றி காட்டு, அப்போது என்ன நான் ஒத்துக்கிறேன்னாரு. சரி, நான் என்னென்னா அப்போது அவர் நான் நா நாலு ஏக்கரை சொத்துக்கு இது எழுதி தரேன்னாரு. ஆனால் சொன்னார் போட்டியில், என்கிட்ட எந்த சொத்துக்கு நானே பருவை கேட்குறேன், எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது நான் என்ன பண்ண முடியும்? சரின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இல்லை அப்படியே என்ன பண்ணிட்டேன் போயிட்டேன். நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை. இவர் வேறு இப்படி சொல்லிட்டாரு, நவகிரகங்கள் தான் உன் தலையெழுத்தை மாற்றும், ஜோதிடத்தில் தான் எல்லாத்தையும் மணிக்கும்ட்டார். என்னடா இப்படி சொல்லிட்டாரு, அப்போ தெய்வம் எதுக்குது, சாமி எதுக்குது, மூலிகை எதுக்குன்னு யோசனை பண்ணேன். அப்போ தான் கணபதி ரொம்ப டீப்பாக பண்ணேன். தூங்கி தூ தூக்கமே வரலை அன்றைக்கி நைட்டெல்லாம் தூங்கலை. இந்த ஆள் சொன்னதே இது எப்படி நான் ஜெயிக்கிறது, இந்த ஒரு வருஷத்தில் மாற்றணும், எப்படியாவது இதை மாற்றி ஆகணுன்ற வெறி. அப்போது என்ன பண்ணேன், திடீர்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு மூலிகை, அப்போ ஜலகாமரில் தியானம் பண்ணேன். நான் போட்டது மாதிரி நீர்வீழ்ச்சி அந்த காட்டில் தானம் பண்ணும்போது ஒரு மூலிகை எண்ணி அறியாமல் ஒரு மனசுக்குள்ள ஒரு ஈர்ப்பு சக்தி வந்துச்சு. மூலிகைலாம் எனக்கு பேசுகிற மாதிரிலாம் லைட்டாக பிம்பங்கள் வரும். சரி, இதை எடுத்து உனக்கு ஜாதகம் வேலை செய்யாதுன்ட்டு ஒரு இதாயிடுச்சு. அப்படியான்ட்டு சரி ட்ரை பண்ணால் அது ஓகே மனசில் தோணுச்சு, எடுத்துட்டேன். எடுத்து என்ன பண்ணிட்டேன், வெள்ளி தையல் போட்டு வலது கையில் போட்டேன். அப்போது ஆர்வத்தில் சரி போட்டுட்டு தைரியம் தன்னம்பிக்கை, சரி என்ன பண்ணலாம், யாரும் வரமாட்டேன், காக்கா குருவி கூட வர நன்மை நன்மைன்னு நான் தான் சொல்லியிருக்கிற, ஒருத்தன் கூட வந்து செய்ய மாட்டேன்னான். அப்படியே வந்தாலும் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு மூணு வருஷம் பெரிய சேவை பண்ணிட்டேன். சாமி எதனா பேய் ஓட்டுவான், அதை பண்ணுவான், சாமியெல்லாம் துட்டு வாங்க மாட்டார், ஆ துட்டு வைக்க வைக்கணும், நான் நூறுரூபாய்க்கு எவனா வைக்கணும், நான் ஆவலோட காத்து நின்றுக்கிறேங்க. உண்மையை இப்போ கூட என் பூஜை அறையில் ஒரு இடத்துல காசு போட்டு இருப்பேன், ஆஃபீஸில் ஒரு துட்டு வச்சிருவேன். காரணம் என்னென்னா நூறுரூபா வைக்குவாங்களான்னு நான் அவ்வளோ அவ்வளோ ஆவலோட காத்து நின்றுக்கிறேன். ஏன்னா பசியும் பட்டினி வீட்டில் பார்த்தோன்னா பசங்களை படிக்க வச்சு இந்த மெட்ரிக்கல்ல அவ்வளோ டாப் வந்தேன், திரும்ப டல்லாக வந்துட்டேன். எல்லாமே ரெண்டு வருஷம் ஊரில் சாமியாருன்னு பேர் வாங்கிட்டு எல்லாம் பிரி சாமியார், அது சாமி துட்டு வாங்குறதுல துட்டு வாங்க எல்லாம் இவன் வந்து பேய் ஓட்டு பண்ணாலே அங்கே இருக்கிற எல்லாரையும் கூட்டின்னு வந்துடுறது, சொந்த பந்தெல்லாம். அவன் வந்து பேய் ஓட்டி எதனா பண்ணாலும் ஆ சாமி துட்டு வாங்குறதில்ல பெருமையாக சொல்லிடுறது. டேய் அப்பா நான் நூறுரூபா வச்சு ஆவலோட இருக்கிற என் மனசு உருகுது, அவன் நூறுரூவா கூட வைக்க மாட்டான். அப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து நூலாகி தான் இதில் வந்தேன். உண்மையிலே ஆன்மீகத்தில் ரொம்ப நொந்து நூலான அன்னைக்கு மட்டும் நான் வெறுத்துட்டு இதை விட்டுருந்தேன்னா இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டேன். நூறு ரூபாய்க்கெல்லாம் லாட்டி அடிச்சேன் உண்மையாக சொல்ல போனால். அதனால தான் என் ஆஃபீஸில் கூட ஒரு ஆயிரரூபா ஐநூறுரூவா சில்லறை இருக்கும், என் மேல் ரூம்லேயும் அப்படியே இருக்கும். அந்த மாதிரி என்ன படித்தோம் அவ்வளோ உடனே அந்த ஜாதகம் என்ன பண்ணிட்டாரு அவர், சரின்ட்டார். உடனே நான் என்ன பண்ணிட்டேன், சரி பார்த்தலான்ட்டு உடனே யோசனை வந்துச்சு, துட்டு வாங்க மாட்டேன்ட்டேன்.
துட்டு வாங்கினால தெய்வங்கள் வராரு சிவபெருமான் பிரம்மத்தில் வந்து ஒன்று ஒரு ஒரு பெரம் ஒன்று கொடுத்தாரு, அடிச்சார். உன்னை யாரா பணம் வாங்குவேனாரு, நீ வாங்கடான்னாரு. அப்படி இது என்னமோ சரி, நான் இதெல்லாம் நம்பிக்கை இருக்காது சொன்னான்னு மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இருந்தாலும் இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். ஏன்னா மா இதெல்லாம் சும்மா தான் சொல்லுவாங்க, என்னுடைய அனுபவம் அதை தான். ஏன்னா எனக்கு பொய் சொல்கிறது அவ்வளோ பிடிக்காது. அப்புறம் சரின்ட்டு உடனே நான் என்ன பண்ணேன், பணம் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். சரி பணம் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் போட்டேன் இந்த பிரச்சனைகளான்ட்டு. சரி யாருமே வரமாட்டேன்றாங்க, எல்லாம் சும்மா டிக்கெட்டு தான் வருது, வெளி டிக்கெட்டு வந்தால் தானே அது என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ண. அப்போ லோக்கல் சேனல் நிறைய இருக்கும், லோக்கல் சேனல் எல்லா ஊர்லேயும். லோக்கல் சேனலில் என்ன பண்ணிட்டேன், சரி நம்ம ஒரு ஆட் கொடுக்கலாமே, உங்கள் பிரச்சனை தீரவிட்டால் உங்கள் பணம் வாபஸ் இன்னொன்று கொடுக்கலான்ட்டு கணபதியின் போட்டு ஆடு கொடுத்துட்டேன். எல்லா பிரச்சனையும் கணவன் மனைவி விஷயம், தகாத உரிமை இதெல்லாம் போட்டேன். பயங்கரமாக போட்டுட்டு ஃபோன் நம்பரை கொடுத்துட்டேன். கேளு போட்டு ஒரு ரெண்டு நாள் வச்சு பிக்கிது போனுங்க. ஏன்னா ரிட்டனு மக்கள் பணம் திருப்பி கொடுக்கணும் தான் வந்தான், யாரும் நேருமே வரல. இப்போ கூட சொல்கிறேன் என்னுடைய உடனே எல்லாம் பிச்சு பிடின்னு வா ஊட்டாலும் பார்த்து கீவு காலையிலேருந்து ஃபுல்லாக அவன் அவன் பேசுறது செய்கிறது போனு வர்ற பிரச்சனையில் போடுவேன். ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம். ஏன்னா ரிட்டனு. அப்போது தில்ல பண்ண பாஞ்சு லட்ச ரூபா கடன் இப்போ என்னுடைய கடன். ஏன்னா இந்த ஒரு சில இதிலெல்லாம் மா ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு எங்கள் பங்காளி இதிலெல்லாம் எல்லாமே ஒரே வருஷத்துலங்க. அந்த ரிட்டர்ன் கொடுக்குறதுனால ஒரே வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் சம்பாரிச்சிருப்பேன். ஒரே வருடத்தில் எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு கடன்லாம் முடிச்சுட்டு அப்படியே ரிலாக்ஸாக உக்காந்துட்டு ஸ்வீட் பாக்ஸ் வச்சுன்னு அப்படியே சந்தோஷமாக போனான். அவருக்கு சாமி வணக்கம்னு அவர் பார்த்ததுமே தெரிஞ்சுக்கினார், ஓ இவன் ஏதோ சாதிச்சுக்கிறான்ட்டு. உன்னுடைய ஆசீர்வாதத்துலேயும் கடவுளுடைய ஆசீர்வாதத்துலையும் என்னுடைய தன்னம்பிக்கையில நான் ஜெயிச்சிட்டேன்னு. எப்படியோ ஜெயிச்சிட்டேன், நல்லா இருன்னாரு. உன் ஜோதிடம் இப்போ எங்கே போச்சுன்னு ஒத்துக்கிறியான்னு. அப்போ தன்னம்பிக்கையும் தெய்வமும் மூலிகையும் இருந்தால் கண்டிப்பாக எதையும் சாதிக்கலாம். ஜோதிடத்தையும் மாற்றிட்டேன்ல, சொல்லக்கூடாது, அது இல்லைன்னு கூட சொல்லிடலாம். பட் இருந்தாலும் நான் சொல்ல முடியாது, அதுவும் இருக்குது. பட் மற்றவங்களுக்கு இருக்குது, எனக்கு இல்லை. அன்னையிலேருந்து அந்த மூலிகை வச்சேன். அன்னையிலேருந்து என்கிட்ட தீட்சை வாங்கின அத்தனை பேருக்குமே ஜா ஜாதகம் வேலை செய்யாது. ஜாதகமே இல்லடான்ட்டேன், போடான்றவன். என்கிட்ட யார் தீட்சை வாங்குறாங்களோ அவங்க ஜாதகத்தையே நம்பாதன்னுவேன். இதிலே என்கிட்டயே ஜா ஜோதிடம் பார்க்குறவங்க கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது பேர் கற்றுனுக்குறாங்க. அவங்களுக்கு கூட சொல்லுவாங்க, உங்களுக்கு ஜாதகம் வேலை செய்யாது, நீ மற்றவங்களுக்கு பயன்படுத்திங்க. அப்போது அந்த மூலிகைக்கு அவ்வளோ சக்தி இருக்குது, என்னுடைய வலிமைக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. தெய்வத்தை நான் நம்பினேன், மூலிகை நம்பினேன், தன்னம்பிக்கை வச்சேன், அப்போ ஜெயிச்சிட்டேன். அந்த மாதிரி கண்டிப்பாக வாழ்க்கையிலையும் நீங்களும் அந்த தன்னம்பிக்கையும் அந்த விநாயகருடைய உபாசனையும் வெற்றிக்கு உண்டான யோகத்தையும் மனசில் ஒரு விதை விதைங்க. அன்னைக்கு விதைத்த விதை தான் நீங்கள் எங்கேயோ வந்து உக்காந்துக்குது. அந்த மாதிரி நீங்களும் ஒரு தன்னம்பிக்கை வச்சு தைரியமாக நன்மை செய்யுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இது முடியாதுன்னே நினைக்காதுங்க, முடியலன்னா கூட முடியும்னு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.